The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நாயகன் நிகழ்ச்சியில நம்ம அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் குறித்து வந்து நம்ம பார்த்தோம். இந்த வாரம் நம்ம வந்து மறைந்த மக்களவையோட முன்னாள் சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜி குறித்து தான் வந்து பார்க்க போறோம். ஜூலை இருபத்தைந்தாம் தேதி அவருடைய தொண்ணூத்தைந்தாவது பிறந்த நாள் அப்படின்றது சமீபத்துல தான் போனது. அந்த வகையில சோம்நாத் சாட்டர்ஜி குறித்து வந்து நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பார்க்க போறோம். நாயகன் நிகழ்ச்சியில நம்ம மக்கள் மக்கள் அறிந்த தலைவர்கள் அப்படின்ற விஷயங்களை எல்லாம் தாண்டி அவங்க மக்களால் சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல அதிக முறை தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த அந்த தலைவர்கள் குறித்து தான் வந்து நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பத்து முறை நாடாளுமன்றத்துல வந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் சோம்நாத் சாட்டர்ஜி. சோம்நாத் சாட்டர்ஜியோட அரசியல் அந்த பயணத்துல வந்து பல்வேறு ஏற்ற இறக்கங்கள் இருந்தது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அவரோட தந்தை, அவரோட குடும்ப பின்புலம், அந்த விஷயங்கள் கூட ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயமா தான் வந்து நம்ம பார்க்க முடியும். சோம்நாத் சாட்டர்ஜி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில பணியாற்றி இருந்தாலும் சோம்நாத் சாட்டர்ஜியோட தந்தை நிர்மல் சந்திர சாட்டர்ஜி அவர் வந்து மிகப்பெரிய வழக்கறிஞர் மட்டுமல்லாம ஒரு இன்டலெக்சுவல் அப்படின்னு அவரை வந்து நம்ம சொல்லலாம். அதையும் தாண்டி அந்த இந்துத்துவ ஐடியாலஜி சார்ந்து அது சார்ந்து செயல்படக்கூடியவராகவும் வந்து இருந்திருக்காரு. அவரு தான் இந்து மகா சபா, அகில பாரத இந்து மகா சபாவை தோற்றுவித்தவர்களோட ஒருவர் தான் வந்து சோம்நாத் சாட்டர்ஜி அவரோட தந்தை. அது மட்டும் இல்லாமல் இந்து மகா சபாவோட தலைவராகவும் நிர்மல் சந்திர சாட்டர்ஜி வந்து பதவி வச்சிருக்காரு. அப்படின்னு ஒரு இந்துத்துவா ஒரு தந்தைக்கு, ஒரு இந்துத்துவ ஐடியாலஜியை ஃபாலோ பண்ற ஒரு தந்தைக்கு வந்து மகனாக சோம்நாத் சாட்டர்ஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து அப்போதைய அஸ்ஸாம் மாநிலத்துல வந்து பிறக்கிறாரு. கொல்கத்தால வந்து அவரோட பள்ளி கல்வி, கல்லூரி உள்ளிட்ட விஷயங்களை வந்து படித்து முடிக்கிறாரு. தொடர்ச்சியா அவரோட சட்டப்படிப்பு அப்படின்றது இங்கிலாந்துல இருக்கிற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட ஒரு கல்லூரியில வந்து அவர் வந்து படிக்கிறாரு. சட்டம் படித்து முடித்து வந்து கொல்கத்தா உயர்மன்ற வழக்கறிஞராக சோம்நாத் சாட்டர்ஜி வந்து பதவி வைக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சிபிஎம்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில வந்து தன்னை வந்து சோம்நாத் சாட்டர்ஜி வந்து இணைச்சுக்கிறாரு. இந்து மகாசபாவோட தலைவராகவும் இருந்தவர் தான் சோம்நாத் சாட்டர்ஜியோட தந்தை. அதே வேளையில கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அப்போதைய நேரு அரசாங்கத்தால தடை செய்யப்பட்ட காலத்துல வந்து அதற்காக போராடிய ஒரு தலைவராகவும் சோம்நாத் சாட்டர்ஜியோட தந்தை வந்து இருக்காரு. மேற்கு வங்கத்துல தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் முதல்வராக இருந்த ஜோதிபாசு அவர்களோட அந்த நட்பு அப்படின்றது அவரோட நிர்மல் சந்திர சாட்டர்ஜிக்கு வந்து கிடைக்குது. முதன்முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பர்வான் தொகுதியில போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான போலேநாத் சென்னையோட பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல முதன்முறையாக எம்பியாக வந்து தேர்வு பெறாரு. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இரண்டாவது முறையாக மீண்டும் ஜாதல்பூர்ல போட்டியிட்டு வெற்றி பெறாரு. தொடர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயுமே கூட அவர் வந்து மீண்டும் மூன்றாவது முறையாக ஜாதல்பூர் தொகுதியில போட்டியிட்டு சோம்நாத் சாட்டர்ஜி வந்து மூன்று முறை ஹேட்ரிக் வெற்றியை வந்து பதிவு பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவரோட பொலிட்டிக்கல் கேரியர்ல ஒரு சரிவு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எண்பத்தி நாலுல காங்கிரஸ் வேட்பாளராக அப்போது காங்கிரஸில் இருந்த மம்தா பானர்ஜியிடம் முதல் முறையாக ஜாதல்பூர் தொகுதியில மம்தா பானர்ஜியிடம் தோல்வியை வந்து சோம்நாத் சாட்டர்ஜி வந்து தழுவுறாரு.
அதற்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து அப்போது ஒரு இடைத்தேர்தல் வந்து வருது பட்வான் தொகுதிக்கு. அப்போது இருந்து இரண்டாயிரத்தி நான்கு வரை ஏழு முறை தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக சோம்நாத் சாட்டர்ஜி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதற்கு முன்பு வந்து மூன்று முறை தொடர்ச்சியாக அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பத்து முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக சோம்நாத் சாட்டர்ஜி இருக்காரு. அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மிகச்சிறந்த பார்லிமெண்டேரியன் அப்படின்ற அந்த விருதுகளையும் வந்து சோம்நாத் சாட்டர்ஜி பெற்றிருக்காரு. அவரோட இந்த பயணத்துல பல்வேறு முக்கியமான தலைவர்கள், பல்வேறு முக்கியமான நபர்களையும் எதிர்த்து போட்டியிட்டு அவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவருக்கு கிடைத்த உயரிய அங்கீகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி நாலுல அப்போதைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணியோட முதல் ஆட்சி, அதாவது யூபிஏ ஒன் அந்த கவர்மெண்ட்ல வந்து சபாநாயகராகவும் சோம்நாத் சாட்டர்ஜி வந்து பதவி வகிக்கிறாரு. அது ஒரு கூட்டணி அரசாங்கமா இருக்கு. காங்கிரஸ் தலைமையிலான அந்த அரசுல மன்மோகன் சிங் வந்து பிரதமரா இருக்காரு. அப்போது சபாநாயகராக சிபிஎம்ஐ சேர்ந்த சோம்நாத் சாட்டர்ஜி வந்து நியமிக்கப்படுறாரு. சபாநாயகராகவும் ஏற்கனவே எப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக சிறந்த முறையில் பணியாற்றினாரோ அதே போல சபாநாயகராகவும் மிகச்சிறப்பாக வந்து சோம்நாத் சாட்டர்ஜி வந்து பதவி வகிக்கிறாரு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்தியா அமெரிக்கா இடையிலான அணுசக்தி ஒத்துழைப்புக்கான அந்த மசோதாவை வந்து நிறைவேற்றுவதற்கு காங்கிரஸ் தலைமையிலான அரசாங்கம் வந்து முடிவு பண்றாங்க. அந்த நிலையில காங்கிரசுக்கு ஆதரவு அளிச்சுட்டு வந்த சிபிஎம் அந்த ஆதரவு வந்து விலக்கிக் கொள்ள வந்து முடிவு எடுக்கிறாங்க. அந்த வகையில ஐம்பத்தொன்பது சிபிஎம் எம்பிக்களோட ஆட்சி கழிச்சு வந்த அந்த ஆதரவு வந்து வாபஸ் பெறுவதாக ஐம்பத்தொன்பது எம்பிக்கள் பெயரோட ஜனாதிபதி கிட்ட வந்து சிபிஎம் சார்பில் ஒரு கடிதம் வந்து கொடுக்கப்படுது. ஜனாதிபதிக்கு சிபிஎம் சார்பில் கொடுக்கப்பட்ட அந்த ஐம்பத்தி ஒன்பது பேர் எம்பிக்கள் பட்டியலில் சோம்நாத் சாட்டர்ஜி பெயரும் வந்து இடம்பெறுது. அதை வந்து சோம்நாத் சாட்டர்ஜி வந்து ஏத்துக்கல. அந்த விஷயத்தை வந்து கடுமையா வந்து எதிர்க்கிறாரு. சபாநாயகரா இருக்க நான் வந்து பாஜகவோட சேர்ந்து அந்த நம்பிக்கை ஓட்டெடுப்புல வந்து வாக்களிக்க என்னால முடியாது. சபாநாயகர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு நடுநிலையான நபர், அவங்க வந்து ஒரு அரசுக்கு ஆதரவாவோ எதிராவோ வாக்களிப்பு போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது அப்படின்ற வகையில தன் பெயரை வந்து சேர்த்ததை வந்து கடுமையா வந்து சோம்நாத் சாட்டர்ஜி வந்து எதிர்க்கிறாரு. இதே நிலை நீடிச்சா வந்து நான் கட்சியை விட்டு கூட விலகிடுவேன் அப்படின்ற மாதிரி கருத்துக்களையும் வந்து தெரிவிக்கிறாரு. அந்த நிலையில சிபிஎம்மோட பொதுச் செயலாளராக இருந்த பிரகாஷ் காரத்துக்கும் அவருக்கும் இடையே மோதலும் வந்து வெடிக்குது. அவர் கடைசி வரையும் தன்னுடைய பதவியையும் கூட ராஜினாமா செய்ய மாட்டேன் அப்படின்ற கருத்தையும் வந்து அவர் தெரிவிக்கிறாரு. சிபிஎம் தரப்புல அவரோட பதவியை, ஏன்னா நம்ம கூட்டணி அரசு கழிச்சு வந்து ஆதரவு வந்து நம்ம வாபஸ் வாங்குறோம், அந்த வகையில வந்து பதவியை ராஜினாமா பண்ணணும் போன்ற கோரிக்கைகளும் வருது. ஆனா கடைசி வரைக்கும் தன்னோட பதவி வந்து ராஜினாமா பண்ண மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே தீர்மானமா இருக்காரு. அவர் வந்து கட்சியில இருந்தும் சோம்நாத் சாட்டர்ஜி வந்து நீக்கப்படுறாரு. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு தீவிர அரசியல்ல இருந்தே சோம்நாத் சாட்டர்ஜி வந்து ஓய்வு பெறாரு. அந்த நாட்கள் வந்து என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப சோகமான நாட்கள் அப்படின்ற மாதிரியும் சோம்நாத் சாட்டர்ஜி வந்து குறிப்பிடுறாரு. அதையும் தாண்டி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் எண்பத்தி ஒன்பதாவது வயதுல சோம்நாத் சாட்டர்ஜி வந்து உயிரிழக்கிறாரு. அவரோட அந்த இறுதி நிகழ்வுக்கு வந்து சிபிஎம் சார்பில் போய் கலந்துக்கிறாங்க.
சிபிஎம் கொடியையும் வந்து போர்த்தணும் அது போன்ற கோரிக்கைகளும் முன்வைக்கிறாங்க. ஆனா அவரோட குடும்பத்தினர் வந்து சிபிஎம் கொடியை வந்து போர்த்துவதற்கும் வந்து அனு அனுமதிக்கல. அதையும் தாண்டி உடனடியா நீங்க இங்க இருந்து வெளியேறுங்க அது போன்ற கோரிக்கைகளையும் முன்வைக்கிறாங்க. ஒரு இந்துத்துவ ஐடியாலஜி சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு அதுல தீவிரமா செயல்பட்ட ஒரு தந்தையோட மகனாக பிறந்து கம்யூனிச கொள்கைகளால ஈர்க்கப்பட்டு மிகச்சிறந்த நாடாளுமன்றவாதியாகவும் சபாநாயகராகவும் செயல்பட்ட சோம்நாத் சாட்டர்ஜியோட இறுதி நாட்கள் அப்படின்றது ஒரு அரசியல் சார்ந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு ஒரு உகந்ததா இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அதே வேளையில இந்திய அளவுல அதிக முறை வெற்றி பெற்றவர்களா இருக்கட்டும், இல்ல மிகச்சிறந்த பார்லிமெண்டேரியன் அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் வரதா இருக்கட்டும், மக்களவை சபாநாயகர்கள் குறித்து ஒரு உரையாடல் வரட்டும், அந்த இடங்கள்ல சோம்நாத் சாட்டர்ஜி அப்படின்ற பெயரை நம்மளால வந்து தவிர்க்கவே முடியாது. கிட்டத்தட்ட பத்து முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாகவும் மிகச்சிறந்த மார்க்சியவாதியாகவும் திகழ்ந்த சோம்நாத் சாட்டர்ஜி நிச்சயமாக ஒரு நாயகன் தான். இந்த நிகழ்ச்சியில நம்ம வந்து சோம்நாத் சாட்டர்ஜி அவர்கள் குறித்து வந்து பார்த்தோம். அடுத்த நிகழ்ச்சியில வேறும் ஒரு தலைவரோட அந்த அரசியல் பயணங்கள், தேர்தல் பயணங்கள் குறித்து நம்ம விரிவா பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.